Hello friends, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு பல பேரோட வீட்டில் விளக்குகள் ஏற்றுறது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான விஷயம். ஸோ அன்னைக்கு எல்லாரும் விளக்கு ஏற்றுங்க. தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் அந்த ஜோதி ஏற்றுனதுக்கு பிறகு நம்மளோட வீட்லேயும் நம்ம விளக்கு ஏற்றுவோம். நிறைய விளக்குகள் ஏற்றுவோம். வாசலில் ரெண்டு, அதே மாதிரி வீடு ஃபுல்லாக அன்னைக்கு ஒளியாகவே ஜொலிக்க போகுது. ஸோ அன்னைக்கு உங்கள் வீட்டில் இந்த விளக்கு, அதாவது நான் சொல்கிற மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் ரிமூவ் ஆகும். அதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும். பணம் அப்படின்ற விஷயம் தடையே இல்லாமல் உங்கள் வீடை நோக்கி எப்பயுமே வரும். அதே மாதிரி எந்த மன கஷ்டங்கள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் அது விலகி போகும். உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் பண்ணி உங்கள் வீட்டில் அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தீபம் ஏற்றுறதுல நீங்கள் நெய் தீபம் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஸோ உங்களுக்கு எது வாங்க முடியுமோ அந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த தீபத்தை ஏற்றுங்க. ஸோ விளக்கு ஏற்றுறீங்கல்ல, அதாவது நம்ம வாசலில் ரெண்டு வைப்போம், ஜன்னலில், அந்த மாதிரி கிச்சனில், அந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம அன்றைக்கி விளக்கு வைப்போம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்கிறேன். அதை செஞ்சு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாமே, அதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு பண வரவு, என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகி நல்லதே உங்களை தேடி வரும். ஸோ நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு துளி பச்சை கற்பூரம் இருக்குல்ல, நெய் தீபம் ஆர் நல்லெண்ணெய் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அந்த பச்சை கற்பூர துண்டு இருக்குல்ல, அந்த பச்சை கற்பூர துண்டை அந்த தீபத்தில் போட்டுடுங்க. ஃபர்ஸ்ட்டு விளக்கு வாங்கிக்கோங்க. அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு அதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், அது ரெண்டுத்தில் எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. அது கூட சின்னதாக ஒரு பச்சை கற்பூர துண்டையும் உங்களோட விளக்குகளில் போட்டுருங்க. அதாவது நம்ம வாசலில் ரெண்டு, ஜன்னலில் ரெண்டு, இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல வைப்போம். ஸோ எந்த இடத்துல ஏற்றுனாலும் சரி, சின்ன பச்சை கற்பூர துண்டு சின்ன டப்பா வாங்கிக்கோங்க. ஸோ அதில் எல்லா விளக்குலேயும் சின்ன சின்னதாக பச்சை கற்பூரத்தை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு பிறகு திரியை போட்டு நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. ஸோ இது எதுக்காக ஏற்ற சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய கெட்ட சக்திகள் இருக்கலாம், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் இருந்து வெளியேறும். அதுக்கு பிறகு உங்கள் வீட்டில் ஏதாவது கஷ்டங்கள் இருக்கலாம். ஸோ அந்த கஷ்டங்களும் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட வீட்டுக்கு பண வரவு அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த பச்சை கற்பூரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. ஸோ நீங்கள் அந்த விளக்கு ஏற்றுறப்போ பச்சை கற்பூர துண்டை போட்டு ஏற்றுனீங்க அப்படின்னா பணவரவு அப்படின்றது உங்களுக்கு என்றைக்குமே தடை அப்படின்றது இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்படினாலும் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி பணம் வரும். அடுத்தது இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் அதாவது நல்ல சக்தி வர்றதுக்காகவும் பணம் அப்படின்ற விஷயம் நம்மக்கிட்ட வராமல் திசை தவறி போயிருந்தால், ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன மாற்றங்கள் இருக்கிறதுனால பணம் அப்படின்றது நம்ம திசையை தாண்டி போயிடும். ஸோ நம்மக்கிட்ட வராது, அதனால் கூட இந்த பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். ஸோ அது இல்லாமல் பணம் அப்படின்றது நம்மக்கிட்ட கரெக்டாக வந்து சேர்றதுக்கும் தடை அப்படின்றது ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தால் அது தானாகவே விலகி போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீட்டு வாசல்ல இருக்குல்ல, வீட்டு வாசலில் ரெண்டு நெய் தீபம் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் அப்படின்றத வீட்டு வாசலில் ஏற்றி வச்சிடுங்க. அந்த ஏற்றி வச்சதுக்கு பக்கத்தில் ஒரு மஞ்சள் துண்டு இருக்குல்ல, அதாவது மஞ்சள் கிழங்கு இருக்கும்ல, அது சின்ன துண்டு மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். மஞ்சள் கிழங்கு, அந்த சின்ன மஞ்சள் கிழங்கு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அதாவது துளசி இலை கீழே, மேலே மஞ்சள் கிழங்கு, அந்த சின்ன துண்டு மஞ்சள் கிழங்கு வச்சுக்கோங்க. ஸோ இது அதாவது வாசலில் விளக்கு ஏற்றுறீங்கள, நீங்கள் பச்சை கற்பூரமும் இதுலேயும் போட்டுக்கோங்க. போட்டு வாசலில் ஏற்றிட்டுருங்க. அந்த விளக்குக்கு பக்கத்தில் ரெண்டு சைட்லேயுமே ஒரு சின்ன துளசி இலை கீழே ஃபஸ்ட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலே மஞ்சள் கிழங்க வச்சுக்கோங்க. ஸோ இது நான் சொன்ன மாதிரி எல்லா தடையும் நீங்கி உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே வந்து சேரும். ஸோ இன்னொன்று, அதாவது உங்களுக்கு கடன் வந்து குறையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நிறைய பேர் கடன் சுமையில் இருப்போம். ஸோ அந்த கடன் சுமை நம்மளை விட்டு வெளியேறணும், நமக்கு வருமானம் மெல்ல மெல்ல உயர ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நம்ம உழைச்சி சம்பாரித்த காசு நம்மக்கிட்ட சேராமல் கடனுக்கு போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. அதாவது ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அந்த மாதிரி ஏதாவது ஒரு காயின்ஸை அதில் வச்சுக்கோங்க. அரிசி, அதாவது ஒரு சின்ன கிண்ணம், அதில் பச்சரிசி கொஞ்சம், அதுக்கு மேலே காயின்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சரிசியையும் அதுக்கப்புறம் அந்த காசையும் நீங்கள் ஏற்றுறீங்கல்ல தீபம், உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றுவீங்கல்ல, ஸோ அந்த பூஜை ரூமில் விளக்கு ஏற்றுற இடத்துல இந்த பச்சரிசியில் காயின்ஸை வச்சு உங்கள் வீட்டில் அன்றைக்கி தீபத்தன்னைக்கு வைங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த காயின்ஸ், அதாவது தீபமெல்லாம் முடிஞ்சு நம்ம விளக்கேற்றியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த காயின் எடுத்து உங்கள் பர்ஸில் இல்லைன்னா உங்களோட பீரோவில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு நிறைய பணம், கடன் சுமை எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீட்டில் வடக்கு பக்கம் இருக்குல்ல, வடக்கு திசை, அந்த இடத்துல ஒரு தீபத்தை கட்டாயமாக ஏற்றுங்க. ஏன் அப்படின்னா வடக்கு திசை தான் குபேரன் திசை. உங்களுக்கு வீட்டில் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் எது குபேரன் திசையோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு விளக்கை கண்டிப்பாக ஏற்றி வைங்க. ஏன் அப்படின்னா குபேரனுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. ஏன் அப்படின்னா அது நம்மளோட வீட்டில் செல்வ சக்தியை நிலை பெற வைக்கும். அதே மாதிரி கையில் வரம் பணம் அப்படின்றது நம்ம கிட்ட தங்கும், சேமிக்க ஆரம்பிப்போம். குபேரன் தான் நமக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குற தெய்வம். ஸோ அந்த குபேர திசையில் ஒரு விளக்கை ஏற்றுனீங்க அன்னைக்கு, தீபத்தன்னைக்கு நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி சமையல் அறையிலையும் கண்டிப்பாக ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றுறது அப்படின்றது நம்மளோட வீட்டு செலவை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வீணாக போகாது. அதே மாதிரி நமக்கு உடல் ஆரோக்கியம், மனம் எல்லாமே அமைதியாக இருக்கிறதுக்காக அந்த தீபத்தை கிச்சனில் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சமையல் அறையிலும் ஞாபகமாக ஏற்றி வைங்க. ஸோ உங்களால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் வீட்டில் உங்களோட வீட்டில் விளக்கு ஏற்றுறதுனால உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சுப காரியங்களாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கடன் சுமையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னாலும் வர முடியும். ஒரு சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி யாருக்கு என்ன தேவைப்படுதோ அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்களோட வீட்டில் விளக்கு ஏற்றும் போது இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ணிட்டு ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக காத்துட்ருக்கு. ஸோ யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தாராளமாக இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஞாபகமாக எல்லாரும் உங்கள் வீட்டில் இந்த விளக்கை ஏற்றுங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒளி பரவட்டும். Thank you friends.